வாழ்க வளமுடன். நண்பர்களே, நாம தொடர்ந்து ஒரு விஷயத்த சிக்கன பற்றினேன் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல தொடர்ந்து ஒரு விஷயத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான முதல் கட்ட பயிற்சியாக எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் எல்லா பொருள்களையும் பாருங்கன்னு சொன்னேன். நபர்களும் அப்படித்தான். இன்றிலிருந்து அடுத்த கட்ட முயற்சி, உங்களை சுற்றி இருக்கிற வாழும் தெய்வங்கள், நம் வாழ்க்கைக்காக உதவி கொண்டிருப்பவர்கள், அந்த அன்பின் வெளிப்பாடு வேணா வேறுபட்டதாக இருக்கலாம், அதுல கடுமை கூட கலந்திருக்கலாம், தவறில்லை. அந்த உள்ளார்ந்த அன்பு நிச்சயம் நம்மளை எல்லாம் ஒன்றிணைத்திருக்கிறது. குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களை பற்றி சொல்றேன், மற்றும் உங்கள் நண்பர்கள், அடுத்து எல்லா உறவுகளும் ஏதோ ஒரு அலையக்கம் நமக்கும் அவர்களுக்கும் ஊடாடிக்கொண்டே இருப்பதால இன்டராக்ஷன் சொல்லுவாங்க. நாம் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், அவர்கள் சிந்தனைக்கும் நம்மளுடைய சிந்தனைக்கும் மாற்றம் இருக்கலாம். நிச்சயம் ஒரே போல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொன்றும் ஒரு தனி சிறப்புடைய இயக்கம். விழிப்புணர்வை பற்றி நாம பயணித்துக் கொண்டிருக்கும் போது முக்கியமான ஒரு பொருள் பற்றி நாம தெரிந்து கொள்ளணும். நாம சாதாரணமா நம்ம வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சி ஒன்றை மனக்கண் முன் கொண்டு வாங்க. நாம் ஒரு கருத்து சொல்றோம், குடும்ப உறுப்பினர், நெருங்கிய உறவு, கணவன் மனைவி அல்லது சகோதரன், தாய் தந்தை, ஏதாவது ஒரு நெருங்கிய உறவுகள், நம் மீது உண்மையிலே அக்கறை உடையவர்கள், அன்புடையவர்கள், அதான் உண்மை. அப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம கூட பயணித்துக் கொண்டிருப்பார்கள். நாம ஒருவேளை அவர்களை உணர தவறி இருப்போம். அவர்கள் நம் கருத்துக்கு மாற்ற கருத்துக்களை சொல்லதான் செய்வாங்க, வரத்தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பார்வை ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுடைய பார்வை வேறு விதமாக நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். அப்போ இந்த விழிப்புணர்வு அங்க எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நாம இந்த முயற்சி. நான் முதல் நாள் இந்த தொடக்கத்துல நான் உங்களுக்கு சொன்னேன், எந்த ஒரு பொருளையும், உதாரணமா ஒரு மலரே எடுத்துட்டாலும் எந்த முன் அபிப்பிராயங்கள் இல்லாம, ப்ரீஜுடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது இல்லாம நீங்க அதை பாருங்க அப்படின்னு சொன்ன. அந்த மலரை பற்றி எந்த ஒரு அபிப்பிராயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு ஜஸ்ட் சி, அதை கவனிக்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னு காரணம் கூட உங்களுக்கு சொன்னேன். பொதுவா நம்ம என்ன எப்படி ஓடும் அப்படின்னா, பழைய நினைவுகள், நாம் பார்த்த மலர்களினுடைய நினைவு நமக்குள்ள பதிவாயிருக்கும். உடனே இந்த புது மலரோட அது ஏற்கனவே நீங்க அனுபவித்த, பார்த்த, நுகர்ந்த மலரினுடைய நினைவுகள் உங்களை என்ன பண்ணும்னா அதோட இது கனெக்ட் பண்ணும். ஓ, இந்த ஃப்ளவர் அந்த பூ மாதிரி இருக்குதே, அத அங்க பார்த்தோமே, அந்த கலர் வேறையா இருந்தது, இது வாசனை வேற, எத்தனை முரண்பாடுகள் பாருங்க, எவ்வளவு கான்ட்ரடியான பார்வை. அது அவர் வீட்டுல இருந்தது, அது வெள்ளை கலர்ல இருந்தது, இப்படி நிறைய அபிப்பிராயங்கள் நமக்குள்ள தோன்றிக்கொண்டே இருக்கும். நீங்க பார்க்கிற மலரை பற்றி இப்படிதான் இருக்குமா? அப்படிதான் மனம் இயங்குச்சுன்னா அப்படிதான் நடக்கும். இல்லாம மனம் இயங்கவே இயங்காது. கடந்த கால நினைவோட கனெக்ட் பண்ணி தான் அந்த மனம் உங்களுக்குள்ள இயங்கியே ஆகணும், வேற வழியே இல்லை. அதுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் அதுதான். கடந்த கால நினைவுகள் நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு பார்த்த அதே மலர் நிச்சயம் இது கிடையாது, அதே நபர் நிச்சயம் இன்று இல்லை, அதே அனுபவம் நிச்சயம் இங்க இல்லை. இது புது அனுபவம், புது மலர், புது தன்மையுடைய நபர்கள் உங்க முன்னாடி இருக்கிறது. எப்படி பழசோட சேர்த்து இதை கனெக்ட் பண்ணி நாம இதை முடிவெடுக்கணும்? அது சாத்தியமா? அது சரியா வருமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நாம முடிவுகளெல்லாம் அப்படிதான் எடுத்துட்டு இருக்கோம்.
உங்களை பத்தி தெரியும் அப்படின்றோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உண்மைத்தன்மை இருக்கு பாருங்க, அந்த மலரினுடைய உண்மைத்தன்மை. இங்க மலர் என்ற இடத்துல நீங்க யாரை வேணாலும் பொருத்தி பார்க்கலாம். எந்த உறவு நபர்களாக நீங்க பொருத்திக்கலாம். எந்த பொருள், நபர், உறவுகள், கிரீச்சர்ஸ் எதை வேணாலும் நீங்க அந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் மலர்கள்னு சொல்றேன். அதனுடைய உண்மைத்தன்மை, அதனுடைய ரியாலிட்டி, அதனுடைய உண்மையான வெளிப்பாடை நாம தவற விட்டு விடுவோம். அந்த சனத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய உயர்ந்த தெய்வீக அனுபவம் கிடைக்காமலே போயிடும், தள்ளி போடப்படும். அப்ப கடந்த கால நினைவுகளோட, கடந்த கால நினைவுங்கிறது ஏறக்குறைய செத்த விஷயங்கள், ஆல்மோஸ்ட் டெட். ஏன்னா அதை கடந்து வந்துட்டோம். அதை எடுத்து எடுத்து திரும்பி நம்ம வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி பண்றது எவ்வளவு அறியாமைன்னு பாருங்களேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நாம உறவுகளோட கையாளும் விதத்துல என்ன நடக்குதுன்னு கவனிச்சீங்கன்னா அந்த உண்மைத்தன்மை அந்த இடத்துல நமக்கு தெரியாது. நாம உடனே பழைய நிகழ்வுகளோட கனெக்ட் பண்ணுவோம். பண்ணணும்னா என்ன நடக்கும் அப்படின்னா, சாதாரணமா நாம விழிப்புணர்வோடு இருக்கும்போது ஆக்ட் பண்ணுவோம். விழிப்புணர்வை தவற விட்டுட்டா ரியாக்ட் பண்ணுவோம். இதை எப்படி சொல்லலாம்? விழிப்புணர்வோட இருக்கும்போது வினை செய்யறோம். விழிப்புணர்வை தவற விட்டா எதிர்வினை ஆற்றி பழகிருக்கும் உங்களை சுற்றி இருக்கிற உறவுகளோடு. எதிர்வினை, அது என்ன சார் எதிர்வினை? இப்ப ஒரு நாய் குலைக்குது, அல்லது ஒருத்தன் உங்களை புகழ்றான், அல்லது உங்களை ஏளனம் செய்யறான், திட்டுறான், போடா நாய் ஏன் திட்டுறான்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சும்மா ஒரு கற்பனையா வச்சுக்கோங்க. அது கேவலமான விஷயம் இல்லை, அது நன்றி உள்ளது. இருந்தாலும் நாம அதை எப்படி புரிஞ்சிருக்கிறோம்? ஒரு தவறான விஷயத்தோடு நாம ஒப்பிடப்படுறோம் அப்படின்னு நாம புரிஞ்சிருக்கிறோம். ஆனா நல்ல விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரியும், நாம நாய் இல்லை, அதை விட்டு மேல வந்த அறிவில உயர்ந்த மனித தோற்றம். ஆனா அந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்கான்னு பாருங்க, என்ன நடக்கும்? எதிர்வினை ஆற்றும். எப்படி? நீ எப்படி என்ன நாயின்னு சொல்லலாம்?
நீதான் ஏதாவது இன்னொன்னு மிருகத்தை நாம பேரை பயன்படுத்தி அவரை திட்டுவோம். அது எதிர்வினை. வினை ஆற்றுதல் என்றால் நீ என்ன நாயின்னு சொல்லு, நல்லவன் சொல்லு, அறிவாளின்னு சொல்லு, பணக்காரன் சொல்லு, பண்பாளன் சொல்லு, எது வேணாலும் சொல்லு. அது யாருடைய கருத்து? உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கருத்து அப்படின்னு புரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நாம் அந்த நிகழ்வை எப்படி எடுப்போம்? ஒவ்வொரு நாளும் இந்த புரிதல் இல்லாம வீடுகள்ல நல்ல படிச்ச குடும்பங்கள், நிறைய சம்பாதிக்கிறவங்க, எல்லா வசதிகளும் இருக்கிற பல இடங்கள்ல ரொம்ப வருத்தமான சூழ்நிலையில் வாழ்றோம். மற்றவர்களை விடுங்க, நமக்குள்ளே அது நடக்கிறதா இல்லையா? அப்ப இதற்கு விழிப்புணர்வு எப்படி உதவும்? அதான் முதல் படியா நான் என்ன சொன்னேன், எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு நபரையும், நபருங்கிறத இன்னைக்கு புதுசா சேர்த்திருக்கு. இது வரைக்கும் பொருளை பற்றியே சொல்லிட்டு வந்தேன், எந்த அபிப்பிராயம் இல்லாம அதை வித்தவுட் தாட், வித்தவுட் ப்ரீஜுடிஸ், முன் அபிப்பிராயங்களோடு எதுவும் இல்லாம நட்போடு சும்மா பார்க்கணும். அது என்ன இருக்கோ அப்படியே. அதே போல உங்க உறவுகள்ல ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சும்மா பார்த்து பழகி அனுபவப்பட்டு பயிற்சியா செய்திருந்தீங்கன்னா அதே உங்களுக்கு அங்கேயும் செயல்படும். சும்மா அமைதியா அதை நாம ரிசீவ் பண்ணுவோம். அங்க ரியாக்ட் பண்ணவே மாட்டோம், எதிர்வினை ஆற்றவே மாட்டோம். நிச்சயம் அப்படி ஒரு செயல் திருப்பி நாம் செய்யறோம்னா அது வினையாகத்தான் இருக்கும், எதிர்வினை நிகழாது. எவ்வளவு முக்கியமான ரோல் பண்ணது பாருங்க இந்த விழிப்புணர்வு. மௌனத்துல நிறைய பேர் அதை முயற்சி செய்துட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வுல நான் கவனிச்சேன். ரொம்ப அற்புதமா அவர்களுடைய வெளிப்பாடு இருந்தது. அவங்க அனுபவ உரையிலையும் பாத்தீங்கன்னா இந்த மழை வெள்ளம் போல அப்படியே கட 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 கடன்னு ஓடி வந்தது.
So such a wonderful experience அது. நம்ம பார்வையை மாத்திக்கிறோம், அவ்வளவுதான். நிகழ்வுகள்லாம் அப்படியே தான் இருக்கும், சுத்தி நடந்துட்டு இருக்கும். ஆனா நீங்க விழிப்புணர்வோடு நீங்க என்ன பண்ண போறீங்க, அதை எதிர்வினை ஆற்றாம வினை ஆற்ற பழகுறீங்க. அதற்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும், ஹோம்ஒர்க் பண்ணணும். உடனே இது வந்துடாது, உடனே நிகழக்கூடிய விஷயம் அல்ல. ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்கிற அனுபவம் இருக்கு பாருங்க, அது பெரிய மலை, மிகப்பெரிய மலை உங்க முன்னாடி நிக்கிறது. நீங்க கடந்து வந்த அனுபவம் ஆண்டாண்டு காலமாக எத்தனையோ ஜென்மாந்திரமாக எத்தனையோ அனுபவங்களை சுமந்து வந்திருக்கிறோம். அத்தனை பதிவு நமக்குள்ள இருக்கு, ஆழமா நம்பப்பட்ட பதிவுகள். அவைகள்லாம் செத்த விஷயங்க அப்படிங்கிறத நாம இன்னைக்கு புரிஞ்சுக்க போறோம். அப்போ எதற்கோடு நீங்க இப்ப நடக்கிற நிகழ்வுகளையோ உங்களை சுற்றி இருக்கும் நபர்களோ ஒப்பிட முடியாது. நேற்று இருந்தவர் அல்ல இன்று. நீங்க இங்கே உறவா இருந்தாலும் சரி, இல்ல சார் நேற்று பார்த்தவர் தான் இன்னைக்கு இருக்காரு, நோ, நிறைய மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு சனமும். அதுதான் ஓடும் நதியை அதற்கு உதாரணமாக சொல்லுவாங்க. ஐயா அழகா சொன்னாங்க செல்வன் ஐயா மௌனத்துல, நிகழ்ச்சிகள் நம்ம சுற்றி நடக்கும் நிகழ்ச்சிகள், நாமும் நிகழ்ச்சியினுடைய அங்கமே அப்படின்னு சொன்னாங்க. ஞானரிஷியை அடிக்கடி சொல்லுவாங்க அந்த விஷயத்தை, நிகழ்ச்சிகள் நாமெல்லாம் அப்படின்னு சொல்லி. நாம ஏதோ ஒரு இடப்பொருளாகவும் பர்மனன்ட் ஸ்ட்ரக்சராகவும் ரொம்ப காலம் நாம இன்னும் 1000 வருஷம் வாழ போறதாகவும் இந்த உடல் நிலைப்பதாகவும் நாம பாவித்து கொண்டிருக்கிறோம். கற்பனையான உலகம். அதைத்தான் உறக்கம்னு சொன்னேன் நான் ஆரம்பத்துல. அப்படி ஒரு கற்பனையில ஒரு கனவுகள் இல்லை நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எத்தனை காலம் அந்த கனவுல நாம இருக்க போறோம்? நீங்க விழித்தெழ வேண்டாமா? பாரதி கண்ட கனவு விழித்தெழு. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். மகரிஷி அவங்கள பற்றி அற்புதமா தன்னுடைய அனுபவத்துல சொல்றாங்க. நானு ரீசண்டா நான் பார்த்த ரெவல்யூஷனிஸ்ட் பாரதி என்று தன்னுடைய உரையில பல இடங்கள்ல அவர் குறிப்பிடுறார். அவர் அந்த 39 வயசுல பெற்ற அனுபவங்கள், சொன்ன கருத்துக்கள் எல்லாம் மகரிஷின்பால் அவ்வளவு ஈர்ப்பு அவருக்கு.
எதற்கு அதை சொன்னேன் அப்படின்னு சொன்னா, நாம எப்ப அந்த நிலைக்கு உயரப்போறோம்? கேட்கிற தத்துவங்கள், விளக்கங்கள் இவைகளெல்லாம் அன்றன்றைக்கு அப்படியே கேட்டுட்டு மறைஞ்சிரும். கொஞ்ச நேரம் நினைவுல இருக்கும், அதுக்கப்புறம் கரைந்து போய்விடும். எத்தனையோ விஷயங்களை நம்ம அப்படிதான் கேட்டு வந்திருக்கிறோம். எப்ப அதுக்குள்ள பயணிக்க போறோம்? அதற்கான தகுந்த காலம் இது. நீங்க எல்லாரும் மகரிஷியை போல, குரு பிரானை போல அந்த உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இன்னும் என்னுடைய தோள் மேல ஏறி நீங்க நின்று பயணிக்கிறீங்க, என்னை விட மேலும் சிறந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம் என்று அவர்கள் தன் பல இடங்களிலே குறிப்பிடுறாங்க. அவருடைய தோளின் மீது நின்றுன்னா நீங்க நேரடியா அப்படி புரிஞ்சுக்க கூடாது. அவருடைய கருத்துக்கள் ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த புரிதல் நமக்கு இருக்கு. அதற்கு மேலதான் நாம சாமிஜி நமக்கு சுத்த வெளி, காந்தம், தன்னிருக்க சூழ்ந்தழுத்து மாற்றல், இப்படி நிறைய கான்செப்ட்ஸ் ஈஸியா விளங்கி கொள்வதற்காக கொடுத்திருக்காங்க. அதைத்தான் அவர் அப்படி குறிப்பிட்டார். என்னுடைய தோள் மீது நின்று நீங்கள் பயணிக்கிறீர்கள், அப்ப என்னோட நீங்க இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையை எப்ப நாம அடைய போறோம்? இந்த எதிர்வினை ஆற்றும் பண்பு என்பது டியூவாலிட்டி என்ற மனநிலையில நாம இருப்போம். அதை கடந்தே ஆகணும் நாம். அதற்குத்தான் நான் முதல் கட்ட பயிற்சியா உங்களை என்ன சொன்னேன் அன்னைக்கு சொல்லலை, எதற்காக அதை செய்ய சொல்றேன் அப்படிங்கிற ரீசனை உங்களுக்கு சொல்லலை. சும்மா பாருங்க ஒரு விஷயத்த, எந்த அபிப்பிராயம் இல்லாம பாருங்க. அந்த மலர்னா மலர் அப்படியே பார்த்துட்டே இருங்க கொஞ்ச நேரம். தாட் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் விட்டுடுங்க, லீவ் it. அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், அத அன்போடு உள்ளார்ந்து கவனியுங்கள் அப்படின்னு சொன்னேன். இனி நபர்களை நம்ம சுற்றி இருக்க உறவுகளை அப்படி பார்க்க போறீங்க, எந்த அபிப்பிராயம் இல்லாம அன்போட. அவர்களை பற்றி நிறைய அபிப்பிராயங்கள் ஏற்கனவே நமக்குள்ள பதிவாய் இருக்கும். அதெல்லாம் இடையூறா வரும். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மலரை பார்க்கும்போது, இப்போ ஒரு ரோஜா மலர் பாக்குறீங்கன்னா இது கலர் ப்ரௌனா இருக்கே அல்லது பச்சையா இருக்குதே, ஏதோ ஒரு கலர், அது அங்க பிங்க் கலர்ல இருந்ததே, அது வாசனையா இருந்ததே, இது பெருசா இருந்ததே, அது இப்படியெல்லாம் நிறைய கம்பேரிசன் வருது பாருங்க. அதே போல இங்கேயும் நிறைய வரும். வருது அப்படின்னா நீங்க உடனே என்ன பண்ணிடணும், ஓ விழிப்புணர்வு நமக்கு தவறிடுச்சு, பரவாயில்ல, it's okay, next time நாம ட்ரை பண்ணுவோம். அடுத்து ரொம்ப காலம் தாழ்த்த வேண்டாம், வாய்ப்பு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம்.
நாம இந்த பயணத்துல இன்னும் முக்கியமா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று இருக்கிறது. நம்ம ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். அத அடுத்த செஷன்ல உங்களுக்கு இன்னும் ஆழமா புரிய வைக்கிறேன். அது சரியா புரியும் போது இது இன்னும் கூட ஆழ்ந்து பயணிக்கும். நீங்களாம் அந்த தளத்துல இருக்கீங்கிறதுக்காக இதை பற்றி நான் அதை தொடாம அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே அன்பர்களே, மீண்டும் சொல்றேன், நாம நிறைய இடங்கள்ல 99.9% எதிர்வினை தான் ஆற்றி கொண்டிருக்கிறோம். எதிர்வினை எப்படி உருவாகும்னா, ஏற்கனவே ப்ரீ செட்டா இருக்கிற விஷயத்தை வைத்துக்கொண்டு இப்ப நடக்கிற நிகழ்வை நாம கணக்கிடுவோம். அதனால வர்ற விஷயங்கள் தான் கோபதாபங்கள், வருத்தம், பொறாமை, வஞ்சம், வார்த்தைகள் தடிப்பது, இதெல்லாம் அதுல இருந்து பெறப்படுற விஷயங்கள் தான். எனவே இன்றிலிருந்து எப்படி மலர்களையும் பொருள்களையும் எந்த அபிப்பிராயம் இல்லாம நீங்க பார்க்க பழகுனீங்களோ, அதே போல உங்களுடைய உறவுகளை சும்மா பிளாங்கா அன்போட அவர்களை கவனிங்க, பாருங்க, எந்த அபிப்பிராயமும் இல்லாம. இவர் என் கணவர் அல்லது என் மனைவி, என் குழந்தை, அவன் பேர் இது, இப்படி எந்த அபிப்பிராயமும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் பாக்குறேன். இவங்களுக்குள்ள என்ன ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா ஸ்டாப், நிறுத்திடு. அகைன் சான்ஸ் கிடைக்கும் போது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள ஆழமா பயணிக்க முயற்சிங்க. இது எத்தகைய தன்மையை கொடுக்குங்கிறத நான் எதுவும் சொல்லலை. ஒரு இப்படிதான் நடக்குங்கிற அபிப்பிராயத்தை நான் சொல்லிட்டேன்னா அதை தேடும் உங்க மனசு. அப்படி அல்ல. நாம இப்போதைக்கு இந்த ப்ரீசெட் ஐடியா, எதிர்வினை ஆற்றுற இந்த பண்பு நம்ம கிட்ட இருந்து கரையணும். அதற்கான முயற்சி தான் இந்த விழிப்புணர்வு தொடர் பயிற்சி. எனவே அன்பர்களே, இன்றிலிருந்து நாம முதல் கட்டமா செய்தோம் பார்த்தீங்களா? மேபி ஒவ்வொருத்தருக்கு இது என்னடா இது ஐயா திருப்பி திருப்பி இதை சொல்றாரு அப்படின்னு நினைக்கலாம். எதை சொல்றாருன்னு கூட மேபி தோணலாம். இன்னும் நாம தொடர்ந்து இதுக்குள்ள போறோம். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, நம்ம அனுபவம் ஒரு பெரிய மலை, நாம ஒரு சின்ன மலை செடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு பெரிய மலையில இதனுடைய வேர்கள் என்ன ஆகணும், உள்ள பதியணும். பொறுமையா நாம இதை கையாளணும். இந்த பயிற்சியில ஆழ்ந்து போகும்போதே உங்களுக்கு அந்த அனுபவம் உங்களை இந்த தளத்துல இன்னும் தொடர்ந்து போவதற்கான வாய்ப்பு கொடுக்கும். குருவருளும் திருவருளும் உங்க உடன் நின்று இந்த எல்லையற்ற உயர்ந்த அனுபவத்தை உங்க ஆன்மாவுக்கு அடைவதற்கு உறுதுணையாக இருக்கட்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.